நமக்கு இந்த அரசியல் கேக்குறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குரிகளா அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொறிகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க வாங்கிட்டு இருந்தீங்க அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க இந்த தற்கொலை தற்கொலை சொல்றீங்கல்ல இந்த தற்கொலைகள் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க இவங்க யாரும் இங்க தற்கொலைகள் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி இவங்க எல்லாம் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி நண்பா நன்றி எல்லா மேடையிலையும் ரிப்பீட்டா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல இப்ப நீங்க சொல்லுங்க ஒண்ணு இன்னொன்னு ரிப்பீட்டு ஒன்னு இன்னொன்னு இந்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க மைடியர் சார் மைடியர் அங்கிள் ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு கான்பிடெண்டா இருங்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்